சென்னை பெரம்பூரில் போக்குவரத்து காவலரை பணி செய்ய விடாமல் தடுத்து தாக்குதல் நடத்திய ரவுடியால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
விடமாட்டேன் சார். என்ன வேணும் உங்களுக்கு? மாசமா மாசமான தமிழ் ஆ ஆ ஏய் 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 மாசமா தமிழ் ஏய் ஏய் ஒரு மாசமா தமிழ் வாங்கிக்க விட்டு வாங்க. ஆ தப்பு வீடு வர
சார், வண்டியில ஏற்றி வீட்லயே விடுங்களேன் சார், இது மட்டும் பண்றீங்க.
காசு ஆ என்ன வேணும் உங்களுக்கு? என்ன பண்ணுவேன் இப்போ? என்ன பண்ணுவேன் இப்போ?
வலிங்க, நான் பேச
வீடு வீடு ஏய் எல்லாம் வீடு எல்லாம் வீடு என்ன பண்ணுவேன்? ஆ என்ன பண்ணுவேன்?
சாவுடா நீ, செத்துடுறா நீ, போடா.
என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்?
அண்ணா, அவனை ரெண்டு அடி சாவ வச்சிருங்க.
என்ன பண்ணுவேன்?
உங்க மேல கேஸே கொடுக்க மாட்டேன் நான். வாடா.
என்ன வேணா பண்ணு.
ஏய்,
கையிடுமா
போதும்.
கையிடுமா கையெடு.
ரோட்ல அப்போ எல்லாரும் பாக்குறாங்க. போதையில ரோட்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்கடா.
இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் வெங்கடேஷ் வழங்கிட கேட்கலாம். வெங்கடேஷ், வணக்கம். அந்த ரவுடி மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சென்னை பெரம்பூர் போக்குவரத்து பிரிவில் பிரிவு சிறப்பு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருபவர் மாமல்லன். இவர் நேற்று காலை பத்து மணி அளவில் அகரம் சந்திப்பில் பணியில் இருந்தபோது ஆட்டோ ஒன்று வேகமாக வந்தது. அப்போது ஆட்டோவில் முன்னால் இரு சக்கர வாகனத்தில் சென்றவர்கள் மீது ஆட்டோ மோதி நிற்காமல் சென்றது. உடனடியாக அப்பகுதியில் போக்குவரத்து பணியில் இருந்த சிறப்பு உதவி ஆய்வாளர் மாமல்லன் உள்ளிட்ட போலீசார் இரு சக்கர வாகனத்தில் வந்தவர்களை பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர். மேலும் தங்களது இரு சக்கர வாகனத்தில் ஆட்டோவை துரத்தி சென்று பிடித்தனர். அப்போது ஆட்டோவில் இருந்த நபர் முழு குடி குடிபோதையில் போக்குவரத்து போலீசாரை தகராத தகாத வார்த்தைகளால் திட்டினர். மேலும் சிறப்பு உதவி ஆய்வாளர் மாமல்லனை கீழே தள்ளினர். இதையடுத்து உடனடியாக போக்குவரத்து போலீசார் திருவிக நகர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். திருவிக நகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஆட்டோவில் இருந்த நபரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் பெரம்பூர் எஸ்பி பி கோவில் தெருவை சேர்ந்த அப்பு என்கின்ற அமர்நாத் என்பது தெரிய வந்தது. இதில் அமர்நாத் மீது ஏற்கனவே ஆறு குற்ற வழக்குகள் உள்ளன. சரித்திர பதிவேடு ரவுடியாகவும் உள்ளார். இதையடுத்து அப்பு என்கின்ற அமர்நாத் மீது வழக்கு பதிவு செய்து திருவிக நகர் போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.